இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு ராஜா தன்னுடைய அரண்மனையிலே தனக்கு பிடித்த ரோஜாக்களின் தோட்டத்தை அமைக்கும்படி கட்டளையை பிறப்பிக்கிறார். அந்த ரோஜா தோட்டத்தை காவல் காக்கும்படி ஒரு காவலாளியும் அதை பராமரிக்கும்படி ஒரு தோட்டக்காரரையும் அவர்கள் அமர்த்துகிறார்கள். இதனோடு சேர்ந்து அவர் ஒரு சட்டத்தையும் பிறப்பிக்கிறார். இந்த ரோஜா தோட்டத்திலிருந்து ரோஜாக்கள் பறிப்பவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் என்பதையும் அவர் அறிவிக்கிறார். ஒரு நாள் அந்த தோட்டத்தை பராமரிக்கிற அந்த தோட்டக்காரர் தன்னுடைய மகனோடு தோட்டத்திற்குள்ளே நுழைகிறார். அன்றாட காலை வேலைகளை அவர் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த சிறுவன் தவறுதலாக ஒரு ரோஜாவை பறித்து கொள்ளுகிறார். அதை பார்த்த காவலாளி அந்த சிறுவனை ராஜாக்கு முன்பாக அழைத்து சென்று தண்டனை வாங்கி தரும்படி அவர் அழைத்து செல்கிறார். அப்பொழுது அந்த சிறுவன் தன் தகப்பனை பார்த்து பயந்து கதறி அழுகிறான். அப்பொழுது தகப்பன் தன் மகனை பார்த்து சொல்லுகிற ஒரு சொன்ன ஒரு வார்த்தை, அந்த சிறுவன் அந்த தண்டனையிலிருந்து விடுவிக்கப்படுகிறான், மீட்கப்படுகிறான். அப்படி என்ன அந்த தகப்பன் தன் மகனிடத்துல சொன்ன வார்த்தை என்றால், வாயுள்ள புள்ள பொழைச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை தன் மகனிடத்துல சொல்லுகிறார். இதை புரிந்து கொண்டு சுதாரித்து கொண்ட அந்த சிறுவன் அந்த ரோஜா பூவை தன் வாயிலே போட்டுக்கொண்டு அதை மெண்டு அரைத்து விழுங்கி விடுகிறான். ராஜாக்கு முன்பாக போகும் பொழுது அந்த சிறுவன் கையில் ரோஜா இல்லாததினாலே அவன் விடுவிக்கப்படுகிறான். இந்த கதையை நான் நினைக்கும் போது சங்கீதம் எண்பத்தொன்னு பத்தாவது வசனம் சொல்லுகிறது, உன் வாயை விரிவாய்த்தர நான் அதை நிரப்புவேன் என்று சொல்லப்படுகிறது. சங்கீதம் நூத்தி மூணு ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில அநேக சூழ்நிலைகள், அநேக நிலைமைகள், நம்முடைய எதிர்காலங்கள் நம்மளுக்கு எதிராக இருந்தாலும், நம்மளை சூழ்ந்த ஒரு பயங்கள் சூழ்ந்து இருந்தாலும், நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஒரு சில தோல்விகள் நம்மளை சூழ்ந்து இருந்தாலும், நான் உங்களோடு இந்த வார்த்தையை சொல்லி நான் பேசுகிறேன். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் வாயை விரிவாய்த்தர நான் அதை நிரப்புவேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில அநேக வாக்குத்தத்தங்களையும் அநேக வார்த்தைகளையும் வாழ்வதற்கு தேவையான அநேக வசனங்களையும் சத்திய வார்த்தைகளையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தைகள் நம்முடைய வாயிலே இருக்கிறபடியினாலே அதை நாம் தொடர்ந்து பேசுகிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கை வாழ வேண்டும். தொடர்ந்து அதை அறிக்கையிடுகிறவர்களாய், விசுவாச வார்த்தைகளை பேசுகிறவர்களாய் நாம் வாழ வேண்டும். ஒரு மனுஷன் தன்னுடைய வாயினாலே தொடர்ந்து நான் அழிந்து போய் கொண்டிருக்கிறேன், நான் செத்து போய் கொண்டிருக்கிறேன், நான் வியாதியிலே நொடிந்து போய் கொண்டிருக்கிறேன், கடன் பிரச்சனையிலே மூழ்கி போயிருக்கிறேன் அப்படி சொல்லுவானானில் அவனுடைய வாழ்க்கையில அது அப்படியே நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை அவனுடைய வாழ்க்கையில நான் மீண்டு வருவேன், என் வியாதியிலிருந்து நான் மீண்டு வருவேன், என் கடன் பிரச்சனையிலிருந்து நான் மீண்டு வருவேன், என் உபத்திரவத்திலிருந்து மீண்டு வருவேன், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன் என்று வார்த்தைகளை வாயினாலே அறிக்கையிடும் பொழுது நிச்சயமாய் அந்த வார்த்தை அந்த மனுஷனை காப்பாற்றும். அந்த வார்த்தை நிச்சயமாய் அந்த மனுஷனை காப்பாற்றும், ஒருபோதும் அவனை அழித்து விடாது.
வேத வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டுல. சோ சத்தியமான வார்த்தைகளை நம்ம அறிக்கையிடும் போது, பேசும்பொழுது, தொடர்ந்து பேசும் பொழுது நிச்சயமாய் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா ஒரு மாற்றங்கள் உண்டாகும். உன் பயத்தை குறித்து நீ தொடர்ந்து பேசுவாயானால், உன் தோல்வியை குறித்து தொடர்ந்து பேசுவாயானால் நிச்சயமா உன் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமே வராது. உன்னுடைய நிலைமை, உன்னுடைய சூழ்நிலைகளை பார்த்து நீ தொடர்ந்து பேசுவாயானால் நிச்சயமாய் உன் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வராது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கையை குறித்து, உன் பிள்ளைகளை குறித்து, உன் எதிர்காலத்தை குறித்து, நீ வாழ்வ, நீ சுகமாய் இருப்ப, நீ பிள்ளைகளின் பிள்ளைகளின் வாழ்வை காண்ப, இஸ்ரவேலுக்கு உண்டான சுதந்திரத்தை காண்ப என்ற வார்த்தைகளை உன் உன்னுடைய வாழ்க்கைக்காக கொடுத்திருப்பாரானால் அது அப்படியே நிச்சயமாய் நிறைவேறும். அது நிச்சயமாய் நிறைவேறும். ஒருபோதும் அது தவறாது, ஒருபோதும் அது மாறாது. கர்த்தருடைய வார்த்தையை நீ சொல்லி அறிக்கை செய்து உன் வாழ்க்கையில தோற்று போனது என்ற சரித்திரமே கிடையாது உன்னுடைய வாழ்க்கையில. நான் உங்களை உற்சாகமூட்டுகிறேன். கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி உற்சாகமூட்டுகிறேன். இயேசுவின் நாமத்தினால உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா நிலைமைகளும் மாற கடவுது என்று நான் உங்களை பார்த்து பேசுகிறேன். கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையை பார்த்து நான் பேசுறேன். இயேசுவின் நாமத்தில் உங்கள் சூழ்நிலைகள் மாறட்டும் என்பதை நான் பேசுகிறேன். நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்னு சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில ஜீவன் நம்முடைய நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நாம தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஜீவனை தேர்ந்தெடுக்கிறோமா, மரணத்தை தேர்ந்தெடுக்கிறோமா? நான் வாழ்வேன் என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டுமா, இல்லை நான் மரித்து போவேன் என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டுமா? உன் சூழ்நிலை குறித்து நீ பேச போகிற, கர்த்தர் உன் வாழ்க்கை குறித்து பேசின வார்த்தையை நீ பேச போகிறாயா? கர்த்தர் உன் வாழ்க்கையை குறித்து, உன் குடும்பத்தை குறித்து பேசின வார்த்தையை குறித்து பேச போகிறாயா? நிச்சயமாய் நீ நம் கர்த்தருடைய வார்த்தையை தொடர்ந்து அறிக்கை செய்யும் பொழுது, கர்த்தருடைய வசனங்களை தொடர்ந்து நம்ம விசுவாச வார்த்தைகளை அறிக்கையிடும் பொழுது நிச்சயமாய் நிச்சயமாய் நாம் வாழ்வோம். நிச்சயமாய் நாம் சுகமாய் இருப்போம். நிச்சயமாய் நம்ம செழிப்பாய் இருப்போம். நிச்சயமாய் சமாதானமாய் இருப்போம். நிச்சயமாய் மேன்மையாய் இருப்போம். தோல்விகள் எல்லாம் மாற்றப்படும். தோல்விகள் எல்லாம் நிச்சயமாய் மாற்றப்படும். தோல்விகள் எல்லாம் மாற்றப்படும். நம்மளை சூழ்ந்திருக்கிற இருள்கள் எல்லாம் நிச்சயமாய் மாற்றப்படும். அவருடைய வார்த்தையை நம் வாயிலே பேசும் பொழுது, அவருடைய வசனத்தை நம் வாயிலே அறிக்கையிடும் பொழுது, அவருடைய விசுவாச வார்த்தைகளை நம் வாயிலே கன்ஃபஸ் பண்ணும்போது நிச்சயமாய் மாற்றப்படும். நிச்சயமா உங்க வாழ்க்கையை மாற்றப்படும். நிச்சயமா இந்த வார்த்தை பேசும்போது நீங்க உங்களுடைய நிலைமைகள் மாற்றப்படும். இந்த இந்த வசனங்களை, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாய் மாற்றப்படும் என்று நான் பேசுகிறேன். இதை கேட்கிற உங்க வாழ்க்கையை குறித்து, உங்க நிலைமையை குறித்து நான் பேசுறேன். இயேசுவின் நாமத்தில் உங்க நிலைமைகள் எல்லாம் மாற்றப்படும் என்பதை நான் பேசுகிறேன். உங்களை உற்சாகமூட்டுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.